வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. நடிகர் vijay ஒரு கருத்து வெளியிட்டிருக்கிறாரு. அவர் தான் அதை பேசியிருக்காருன்னு நம்ம ஆச்சரியப்படத்தக்க வகையில் இருந்தது. ஏன்னா இதுவரையும் அவர் ஒன்றிய பாஜக அரசினுடைய ஒரு மதம் சார்ந்த பிரச்சனையோ, காஷ்மீர் சார்ந்த பிரச்சனையோ, அயோத்தி, ராமர் கோவில், ஜிஎஸ்டி, neet எந்த பிரச்சனை குறித்தும் வாய் திறந்தது கிடையாது. எமோஷ்னலான விஷயங்களில் யாராவது இறந்து போயிட்டா, இந்த கள்ளச்சாராயம் விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி எமோஷ்னலாக மக்கள் இறந்து போனப்போ ஒரு கோபம் இருக்கும் மக்கள்கிட்ட, அந்த மாதிரி நேரங்களில் மக்கள்கிட்ட போய் நிற்கிறது அப்படிங்கிற விஷயத்த பண்ணுறார். இப்போ ஒரு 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 அசாதாரண சூழ்நிலை, இயற்கை பேரிடர், மழை வெள்ளம், உடனே vijay போன்ற நபர்கள் போய் நிற்பாங்க. நடிகர்கள் உடனே போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க, இதுக்கு உடனே நிவாரணம் கிடைச்சாகணும் அப்படின்னு பேசுவாங்க. ஒரு பாலியல் வன்புணர்வு, எல்லாரும் ஒரு மக்கள் கடும் கோபத்தில் அவனை பிடிச்சி தூக்கில் போடணுங்குவாங்க. உடனே நடிகர்கள் அந்த இடத்துக்கு போய் நின்று இதை பற்றி பேசுவாங்க. இந்த மாதிரி தான் நடிகர்களுடைய அரசியல் இருக்குமே ஒழிய, அரசியல் சமூக மாற்றத்திற்கான கருத்துக்கள், ஒன்றிய அரசை எதிர்த்து பேசுவது, ஒரு வரி குறித்து எங்களுக்கு நிதி கொடுங்கன்னு பிடிஆர்லேருந்து தங்கம் தென்னரசு வரை தொடர்ச்சியாக கேட்டாங்களே, அப்போது தமிழ்நாட்டுக்கு நிதி கொடு, என்னோட உன் விஜயோட ரசிகரும் சேர்த்து தானே வரி பணம் போகுது, விஜயோட ரசிகர்களுடைய வரி பணம் போய்கிட்டு இருக்குல்ல மறைமுக வரிங்கிற பேரில். அப்போ நிர்மலா சீதாராமனை எதிர்த்து கண்டித்து விமர்சித்து ஒரு வரி vijay பேசுவாரான்னு கேட்டால் vijay வந்து பேசலை. அது எவ்வளோ பெரிய தமிழக வாழ்வாதாரத்தை சார்ந்த விஷயம். இது குறித்து தமிழக வெற்றி கழகம் என்ன கருத்து வச்சிருக்கு? ஜிஎஸ்டி குறித்து, வரி குறித்து, நமக்கு நிவாரணம் தராமல் ஒன்றிய அரசு வஞ்சிப்பது குறித்து. அப்போ இது தமிழர்களுடைய பிரச்சனை குறித்து அவர் வாய் திறக்கலை. ஆனால் அவர் கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு, முதலமைச்சராக போகிறாரு, எங்கள் அண்ணன் தான் ஆள போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவருடைய ரசிகர்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அவரும் நான் அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படின்னு பதிவு செய்கிறாரு. நல்ல தலைவர் புசி ஆனந்துங்கிறாரு. நல்ல தலைவர் அதுக்கு வேணும், அதனால தான் புசி ஆனந்தை கொண்டு வந்திருக்கேங்கிறாரு. புசி ஆனந்துங்கிற ஒரு தலைவரை அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை vijay வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் இந்த நிலையில் தான் முதன்முறையாக neet எதிர்ப்பு, இந்தியாவிற்கே neet தேவையில்லை, நாட்டுக்கே neet தேவையில்லை அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கார். ஆனால் தமிழ்நாடு 2017 இருந்து neet கூடாது என்று சொல்லி வருகிறது. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளும், பாஜக என்ற ஒரு கட்சியை தவிர்த்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் neet கூடாது என்ற ஒரு கருத்தில் அவ்வளோ உறுதியாக இருக்கிறாங்க. புதிய கல்விக் கொள்கை கூடாது என்பதில் அவ்வளோ உறுதியாக இருக்காங்க. 2014 vijay இது குறித்து கருத்து சொல்ல, 18, 19, 20, 21, 22, 23, 24, அதுக்கப்புறம் வந்து 2017க்கு அப்புறம் கிட்ட, அதுக்கப்புறம் ஒரு சட்டமன்ற தேர்தல், 2 மக்களவை தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், 2-3 இடைத்தேர்தல்னு இத்தனை தேர்தல் நடந்துருச்சு. இவரும் அரசியலுக்கு வரப்போறேன்னு சொல்லிட்டாரு, சினிமாவுக்கு முழுக்கு போட்டேன் என்று சொல்லிவிட்டார். இதுவரையும் neet குறித்து பேசாதவர் இப்போது வாய் திறந்திருக்கிறார். உண்மையில் மகிழ்ச்சி, இப்போதாவது திறந்து பேசினார். ஏன்னா அவர் அரசியலுக்கு வரப்போறேன்னு சொல்றவர் எது குறித்துமே கருத்து சொல்லாம எல்லாரும் மோடிக்கு ஒரு வாழ்த்து மூன்றாவது முறையாக வந்ததுக்கு, அண்ணாமலை அவர்களுக்கு வாழ்த்து, இந்த மாதிரி மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தார்.
இப்போ இந்த நிலையில் இல்லைங்க, நான் neet முதன்முறையாக ஒரு மக்கள் பிரச்சனை குறித்து vijay பேசியிருக்கிறார். அதனால தான் நான் சொன்னேன், நீயா பேசியது என்ன அன்பே, அந்த பாட்டு ஒன்று தெரியுமா, நீயா பேசுன ஆச்சரியமா இருக்கு, இந்த மாதிரிலாம் அரசியல் பேசுவீங்களா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருந்தது. எதுவாக இருந்தாலும் வாழ்த்தணும். neet எதிர்ப்புங்கிற விஷயத்தை முதன்முறையாக அவர் பேசியிருக்காரு. அதுக்கு நம்ம அவர் தான் வாழ்த்து சொல்லியிருக்காரு, அவருக்கு நம்ம வாழ்த்து சொல்லுவோம். Jeeva Cinema சார்பாக வாழ்த்து. முதன்முறையாக ஒரு சமூக பிரச்சனையை, மாணவர்கள் பிரச்சனையை பேசியிருக்கீங்க. இதை நீங்கள் ஒழுங்காக எங்கே பேசியிருக்கோன்னா, இந்த 10th 12th pass ஆன பிள்ளைங்க, நல்லா மார்க் வாங்கின பிள்ளைங்கள பேரண்ட்ஸோடு கூப்பிட்டு அது ஒரு நிகழ்ச்சியாக ஒவ்வொரு முறையும் நடத்துறீங்களே, அப்போ பேசியிருக்கணும். அப்போ மாணவர்களிடம் இதை பற்றி பேசியிருக்கணும். அப்போ மாணவர்களிடம் வந்து சிகரெட் குடிக்காதீங்க, தண்ணி அடிக்காதீங்க, இந்த பொதுவாக சொல்லக்கூடிய சில கருத்துக்களை சொன்னீங்க. அதுக்கெல்லாம் உங்கள் படத்தை பார்த்து வளர்கிற பிள்ளைங்க அதை ஃபாலோ பண்ணுமா அப்படிங்கிறது யோசிக்கணும். அப்போ என் படத்தையும் பார்க்காதீங்க நீங்கள் சொல்லியிருக்கணும். சரி, ஓகே, ஏதோ படம் வேறு அரசியல் வேறு, ஏதோ ஒரு காரணம் சொல்லுவீங்க, ஓகே. ஆனால் நீங்கள் மாணவர்களிடம் பேச வேண்டிய அரசியல் 17 வயசு குழந்தைங்க, 15 வயசு குழந்தைங்கள்கிட்ட போய் neet தமிழர்களை வஞ்சிக்குது, மாணவர்களுக்கு எதிரானது, மாநில உணர்வுக்கு எதிரானதுங்கிற அந்த அரசியலை பேசியிருக்கணும். முதலில் உங்களுக்கு அந்த அரசியல் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். மாநில சுயாட்சி, பொதுப்பட்டியல், கன்கரண்ட் லிஸ்ட்னா என்ன, மாநில பட்டியல்னா என்ன, இது எப்போ போச்சு, இதை ஏன் இவங்க கொண்டு வர மாட்டேங்கிறாங்க, இது குறித்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த அறிக்கையில் அதெல்லாம் நீங்கள் எழுதியிருக்கீங்க, ஆச்சரியமாக இருக்குது. முதன்முறையாக சமூக நீதி, மாநில உணர்வு, பொதுப்பட்டியல், மாநில பட்டியல், ஒரே நாடு ஒரே கல்விக்கு எதிர்ப்பு, neet எதிர்ப்புன்னு இவ்வளோ விஷயங்கள் அந்த அறிக்கையில் வந்திருக்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. உண்மையிலே இது மகிழ்ச்சியான விஷயம்தான். எப்படியாக இருந்தாலும் இதற்கு பின்னால் அரசியல் இருக்குது, இவ்வளவு நாள் நீங்கள் ஏன் பண்ணலை அப்படிங்கிற விமர்சனம் இருந்தாலும், எனக்கே இருந்தாலும், நீங்கள் பேசியிருப்பதை நான் வரவேற்கிறேன். ஏன்னா லயோலோமணின்னு உங்கள் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர்களை பேட்டி எடுக்கும்போது அவர் பயங்கர முற்போக்காக தான் பேசுகிறார். நான் பெரியாரிஸ்ட், நான் ஒரு இடதுசாரி சிந்தனையாளர், நான் ஒரு அம்பேத்கரியை பின்பற்றால், நான் தமிழ் வழி உணர்வுடையவன், ஈழ உணர்வுடையவன், அந்த பின்புலத்திலிருந்து வந்தவன் அவர் சொன்னார். என்னை பேட்டி எடுத்தார், நல்ல முற்போக்காக பேசினார். அவர் என்ன சொல்றாரு, விஜயும் முற்போக்கானவர் தான், அவர் ஒரு பெரியாரிஸ்ட், அம்பேத்கரிஸ்ட். நான் கேட்டேன், இதெல்லாம் விஜய்க்கு தெரியுமான? இல்லை, அதெல்லாம் அவர் பெரியாரிய கருத்துக்களை படித்தவர், அம்பேத்கரியை படித்தவர், மார்க்சியத்தை படித்தவர்னார். நான் உண்மையாக தான் சொல்கிறீங்க. ஆமாம் ஆமாம், எங்கள் vijay கிட்ட பாண்டே மாதிரி வலதுசாரிகள் வர முடியாது, பார்ப்பன சக்திகள் நெருங்க முடியாது, அதெல்லாம் விட மாட்டார், தமிழ் உணர்வாளர், சாதி மறுப்பாளர் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் அவர் அப்படி அவ்வளோ பெரிய செந்தூரத்தையும் பொட்டையும் இப்படி வச்சுக்கிட்டு வர்றாரு. அவர் ஜோசப் vijay, அவர் எதுக்காக இந்த பொட்டு வைக்கிறாரு தெரியல. கேட்டால் அவர் இந்துவாகவும் இருப்பார், கிறிஸ்தவனாகவும் இருப்பார், எல்லா கடவுள் நம்பிக்கையும் கொண்டவராக இருக்கிறாரா என்னன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு அவர் மீது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுச்சு, என்ன நோக்கத்துக்கு வர்றாங்க அப்படின்னு. பல பேர் சொன்னாங்க இவர் திமுக எதிராக தான் வர்றாங்க, பாஜக ஆளு அப்படின்னாங்க. இன்று பாஜகவை விமர்சித்ததன் மூலமாக நான் பாஜகவின் கருத்து உடையவன் கிடையாது அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவை அவருக்கு வந்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை, அகிலேஷ் யாதவ் நீட்டுக்கு எதிராக நிற்கிறார், ஷிண்டே பாஜகவின் தயவில் ஆட்சி நடத்துகின்ற ஷிண்டே நீட்டுக்கு எதிராக நிற்கிறார், ராகுல் காந்தி நீட்டை ஒழிக்கணும்னு கடுமையாக நாடாளுமன்றத்திலையும் வெளியேயும் பேசி வருகிறார். இத்தனை பேர் பேசினதற்கு பிறகு neet எதிர்ப்புங்கிறது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல், தேர்தல் அரசியல்லையும் முக்கிய வினைபொருள் ஆயிருச்சு அப்படிங்கிறத உணர்ந்து vijay பேசியிருக்கிறார் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். மீண்டும் சொல்றேன், அப்படியாவது பேசினாரே. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த சினிமா நடிகர்கள் rajinikanth, kamal போன்றவர்கள் திராவிட இயக்க கொள்கைகளை பேசல, அவங்க திராவிட இயக்க தன்மையுடன் பேசல, சமூக நீதி இதுக்கு எதுவுமே பேசல, கமலஹாசனும் சரி rajinikanth உம் சரி.
அவர் நான் இப்படியும் இருப்பேன் அப்படியும் இருப்பேன் கமலஹாசன் சொன்னார். ஆனால் விஜய் அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டார். இங்கே வலதுசாரிகளாக இருந்தால் கமலஹாசன் கட்சிக்கு ஏற்பட்ட நிலை தான் ஏற்படும் அப்படி என்பதை உணர்ந்து கொண்டு தான் அவர் வந்து ரொம்ப தெளிவாக வந்து திராவிட இயக்கம், சமூக நீதி, பெரியார், அண்ணா இதெல்லாம் இங்கே தேவை அப்படிங்கிறத ஒரு சர்வைவல் அடிப்படையாது. இங்கே பொலிட்டிக்கல் சர்வைவல் ஆகும்னா தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான அரசியல் பேசினாதான் முடியும். ஜெயலலிதாவும் அந்த அரசியல் தான் பேசினாங்க, எம்ஜிஆரும் பேசினாங்க, கலைஞர், ஆனால் எல்லாரும் இந்த அரசியல் பேசி தான் தமிழ்நாட்டில் ஜெயிச்சிருக்காங்க. இது வடக்கே கிடையாது, ஈவன் ஆந்திரா கூட கிடையாது, இது ஒரு முற்போக்கான பூமிங்கிறத புரிந்து கொண்டு அந்த அரசியலை பேசியிருக்கிறார். எனக்கு என்னன்னா இந்த அரசியலே அவர் உணர்ந்து பேசினாரா எழுதி தந்தாங்களாங்கிறதான். ஏன்னா புசி ஆனந்த் எழுதி தந்தாரான்னு எனக்கு தெரியல. ஏன்னா விஜய் வந்து புசி ஆனந்த் தான் தலைவருங்கிறார். ஒருவேளை புசி ஆனந்த் விலகி விட்டாரோ, லயோலாமணி போன்றவர்கள் முக்கிய பொறுப்புக்கு வந்துட்டாங்களா, இந்த மாதிரி தீர்மானிக்கிற இடத்துல விஜய்க்கு அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல விஜய்க்கு தலைவா அரசியல் இப்படி தான் இருக்கணும், சமூக நீதி அடிப்படையில் இருக்கணும், ஒடுக்கப்பட்டோர் விடுதலை, பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு, மொழி வழி மாநில சுயாட்சி, அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டம், பூனா ஒப்பந்தம், இரட்டை வாக்குரிமை, இது குறித்தெல்லாம் பேசக்கூடிய லயோலாமணி போன்றவர்கள் இங்கே அந்த இடத்துக்கு வந்துட்டாங்களா? ஏன்னா லயோலாமணி அப்படிதான் சொல்றாரு, விஜய் வந்து அப்படி பாருங்க, ஒரு பெரியாரிஸ்ட் பார்வையில பாருங்க, அவரே ஒரு பெரியாரிஸ்ட்டுங்கிறாரு. ஸோ நமக்கு இன்னும் அந்த நம்பிக்கை வரல. ஆனால் பட் அந்த அறிக்கையில் முதன்முறையாக ஒரு சமூக நீதி அடிப்படையில், ஒரு மாநில சுயாட்சியின் அடிப்படையில் அந்த சிந்தனா பார்வையிலிருந்து இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. அதான் எனக்கு டவுட், புசி ஆனந்த் தானே இவ்வளவு நாள் கூட இருந்தார், இவ்வளவு காலம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் சொல்லலையா? எது குறித்துமே பேசாமல் இருந்தார், நீட்டுக்கு இத்தனை படுகொலை வரும்போது அமைதியாக இருந்தார், புதிய கல்விக் கொள்கை குறித்து அவ்வளோ பெரிய போராட்டம், பிரின்ஸ் கஜேந்திர பாபு போன்ற கல்வியாளர்கள் கத்தும் போது சும்மா இருந்தார், திடீர்னு இப்படி ஒரு அறிக்கை விட்டுருக்காருன்னா ஒரு பொலிட்டிக்கல் நிர்பந்தம். ஆகா, நீட் எதிர்ப்பு தான் தமிழ்நாட்டினுடைய மைய அரசியல். ஸோ கொள்கை அடிப்படையில் நீட்டு குறித்து அவருக்கு புரியுதோ இல்லையோ, நீட் எதிர்ப்புங்கிறது தேவை என்பதை உணர்ந்து விட்டாரோ அப்படின்னு ஒரு பக்கம் நம்ம மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நீட் எதிர்ப்பை எல்லாரும் பேச வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்காங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. அந்த விதத்தில் விஜய் பேசியதை நம்ம வரவேற்கிறோம். நான் ஏன் விஜய் பேசியதை இந்த அளவுக்கு இன்டர்பிரேஷன் பண்ணுறேன்னா, விஜயோட அப்பாவிடம் நான் வந்து ஒரு 4, 6, 7 ஆண்டுகளுக்கு முன்பு நான் பேட்டி எடுத்தேன் நியூஸ் 18 வெல்லும் சொல் நிகழ்ச்சியில். அப்போ அவர் வந்து விஜய் அரசியலுக்கு வருவாரா, விஜயோட அரசியல் கருத்துக்கெல்லாம் சொல்கிறப்ப அந்த படம் வந்திருந்தது. அதில் ஜோசப் விஜய்ன்னு போட்டு எச் ராஜாலாம் விஜயை கடுமையாக எதிர்த்து கொண்டிருந்தார். ஜிஎஸ்டிக்கு எதிராக பேசியிருந்தார், தமிழிசை பதிலடி கொடுத்திருந்தாங்க. என்னங்க பாஜகவினுடைய இந்த பொருளாதார ஜிஎஸ்டி கொள்கை குறித்து இது குறித்துலாம் எதிர்த்து பேசுகிறாரு என்னன்னா, அது படத்துக்கு பேசின டயலாக் அப்படின்ட்டார் விஜய் அப்பா. அவர் ஒன்றும் பிஜேபி எதிர்க்க மாட்டார். மோடி ஒரு நல்ல மனிதர், நல்ல பிரதமர், எளிமையான பிரதமர், எடப்பாடி ஒரு எளிமையான விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படின்னு தான் பேசினார். அப்போ விஜயுடைய கருத்து மோடி எதிர்ப்போ பாஜக எதிர்ப்போ இந்துத்துவ எதிர்ப்போ இல்லை. அந்த படத்துல அவர் அப்படி பேசினாரு, ஜோசப் விஜய்ன்னு போட்டாரு, அது ஒரு மார்க்கெட் ஆச்சு, அந்த படம் ஓடுறதுக்கு வாய்ப்பா இருந்தது. பாஜகவை திட்டுனா தமிழ்நாட்டில் சினிமா ஓடும் அப்படிங்கிற அடிப்படையில் அது பேசப்பட்டது தானே ஒழிய அரசியல் உணர்வாக அவருக்கு பிஜேபி எதிர்ப்போ ஹெச் ராஜா எதிர்ப்போ இந்துத்துவ எதிர்ப்போ இல்லை. ஏன்னா விஜய் கட்சியை ஆரம்பிக்க போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே பாஜகவினர் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அண்ணாமலை வாழ்த்து சொன்னார், ஒரு பிறந்த நாளைக்கு எல்லாரும் வாழ்த்துலாம் சொன்னாங்க.
ஸோ அந்த வகையில் அவர் வந்து பெரிய லெவலில் பாஜக பகைத்துக் கொள்ள மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் விமர்சனம் வந்தது. என்னுடைய பேட்டியிலையும் விஜயோட அப்பா சொன்னது, விஜயோட அப்பா என்ன சொல்றாருன்னா, அவர் பாஜக எதிர்ப்பு இல்லை, நாங்கள் மோடி மீது மரியாதை வைத்திருக்கிறோம்னு என்னுடைய பேட்டியிலே அவர் வந்து சொன்னார். ஸோ எனக்கு வந்து அப்போ வந்து விஜய்க்கு வந்து பெரிய அரசியல் இல்லை, இந்துத்துவ எதிர்ப்பு ஆதரவு, அந்த ஜோசப் விஜய் இது எதுவுமே அவருடைய அரசியல் இல்லை. ஏதோ ஒன்று இப்பப்போ இப்படி போடுங்க, படத்துக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கு, இப்படி இப்படி பண்ணுங்கிற மாதிரி தான் அவர் பண்ண மாதிரி தான் இருந்தது ஒழிய, அவர் இதுக்காரும் தான் ஒரு சாதி மறுப்பாளர், மத மறுப்பாளர், சமூக நீதி, திராவிட இயக்க உணர்வுன்னு சொன்னது கிடையாது. பலர் கேட்பாங்க, எம்ஜிஆருக்கு பெரிய கொள்கை இருந்துச்சா, அவர் வந்து ஜெயிச்சாருன்னு. எம்ஜிஆர் திமுகவில் இருந்தார். திமுகவில் 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், ஒரு முறை சட்ட மேலவை உறுப்பினராக இருந்தார், சிறுசேமிப்புத்துறை தலைவராக இருந்தார், திமுகவின் பொருளாளராக இருந்தார், திமுகவில் மந்திரி பதவி கேட்கும் அளவுக்கு செல்வாக்கு மிகுந்த ஒரு இரண்டாம் கட்ட தலைவராக எம்ஜிஆர் இருந்தார். அவர் அதிமுக ஆரம்பிச்சப்ப என்ன உங்க கொள்கைன்னு கேட்டப்ப அவர் எளிமையாக சொன்னார், மொழி கொள்கையில் திமுகவின் கொள்கை தான் எங்க கொள்கை, அண்ணாவோட கொள்கை தான் எங்க கொள்கை, திமுகவும் அண்ணா தான், எங்களுக்கும் அண்ணா தான், அதனால மொழி கொள்கையில் நாங்கள் இரட்டை குழல் துப்பாக்கி தான், திமுக அதிமுக ரெண்டுமே இந்திய எதிர்ப்பில் ஒன்றா இருப்போம்னார். அப்புறம் அண்ணாயிசம்னு ஒரு பேரை சொன்னார். ஸோ அவருக்கு பெருசாக ஒரு கொள்கை என்னன்னு புதுசாக வடிவமைக்க வேண்டிய தேவையில்லை. திமுகவின் கொள்கை தான் என்னுடைய கொள்கைன்னு எம்ஜிஆர் தெளிவாக சொல்லிட்டார் கட்சி ஆரம்பிக்கும் போதே. தனியாக டிராஃப்ட் என்ன பண்ண வேண்டியது இருக்கு, மொழி கொள்கையில் திமுக கொள்கை தான், திராவிட நாடு கொள்கை கொள்கை தான். அண்ணா என்ன சொன்னாரோ அதானே திமுக. அவர் அந்த அண்ணா சொன்னதை தான் அவர் எடுத்துக்கிட்டார். ஸோ எம்ஜிஆருக்கு அந்த பிரச்சனை வரல. ஆனால் அந்த ரஜினி kamal போன்றவர்கள் எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாமல் வரும்போது நீங்கள் யாருன்னு கேட்கும்போது அவங்க கொள்கைகளை சொல்ல மாட்டாங்க. நாங்கள் ஊழலை ஒழிக்க போகிறோம், சிஸ்டத்தை மாட்ட போகிறோம், ஊழலை ஒழிக்க போகிறோம்னு சம்மந்தம் இல்லாமல் இந்த ஊழல் ஒழிப்பு ஊழல் ஒழிப்புன்னு நிற்பாங்க. ஊழலை எப்படி ஒழிப்பீங்கன்னு கமலஹாசன் கேட்டால், ஐ நான் மட்டும் எப்படி ஒழிக்க முடியும், நீங்களும் சேர்ந்து தான் திருப்பி சம்மந்தம் இல்லாமல் பேசுவாங்க. ஸோ அந்த வரிசையில் தான் விஜயும் என்ன பண்ண போறீங்க அரசியலுன்னு கேட்டால் ஒரு முறை சொல்றாரு ஊழலை ஒழிக்க போறேன். என்ன ஊழல்? விஷாலை கேட்டால் ஊழலை ஒழிக்க போறேன். அந்த சினிமா நடிகர்கள் வர்றவங்க எல்லாருமே ஊழலை ஒழிப்பாங்க. இந்த சினிமா படத்தில் அவங்க நடிச்சாங்களா, சங்கர் படத்துலலாம் ஒரே நாளில் வந்து கிளைமேக்ஸில் ஊழல் ஒழிஞ்சிருச்சு, இந்தியா சிங்கப்பூர் ஆயிடுச்சுன்னு நடந்து வர மாதிரி காமிப்பாங்களா, அது மாதிரியான ஆட்கள் தான் இவங்க. ஆனால் இவருடைய சம்பளம் இது இந்த மாதிரி விஷயங்கள் குறித்து வரக்கூடிய கேள்விகளுக்கு அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த நாட்டின் பிரச்சனையான சாதி, பொருளாதார ஏற்றத்தாழ்வு, ஜிஎஸ்டி, ஒரே நாடு ஒரே கல்வி, ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே மதம் பேசுகின்ற இந்த போக்குகள், இந்த பாசிச தன்மைகள், இது குறித்து இவங்களுக்கு என்ன கருத்து இருக்கு? ஃபர்ஸ்ட் இந்த கருத்து குறித்து இவங்களுக்கு ஏதாவது தெரியுமா? இது குறித்து புத்தகங்கள் படிக்கிறாங்களா? இது குறித்த வாசிப்பு, ஒரு வகுப்பு உணர்வு உண்டா? விஜய் பக்கத்தில் இருக்க புசியானது வந்து சமூக நீதி சிந்தனையாளரா? மாநில சுயாட்சி குறித்து பார்வை உண்டா? இது எதுவுமே நமக்கு தெரியாது. அவங்க தெரியப்படுத்திக்கவும் விரும்பலை. அப்படியே அப்படியே வந்துட்டு அப்படியே வந்துட்டு அப்படியே போயிடுறது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கட்சிக்கும் இதுதான் கொள்கைன்னு ஒரு கொள்கையை சொல்றாங்க. பாஜக உட்பட அவங்க கொள்கையை சொல்லிடுறாங்க. மதம் தான் எங்களுக்கு பிரதானம், இந்து ராஷ்டிரா அப்படின்னு. பாமக சமூக நீதி, வகுப்பு வாரி உரிமைங்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் சாதி ஒழிப்பு, வகுப்பு வாரி உரிமை, மொழி உணர்வு, ஈழம். திமுக, அதிமுக எல்லா கட்சியும் கொள்கைன்னு கேளுங்க சொல்லுவாங்க. ஆனால் இந்த நடிகர்கள் ஆரம்பிக்கிற கட்சிக்கு மட்டும் கொள்கைன்னு கேளுங்களேன் சொல்லுவோம்.
அறிவிப்போம், விரைவில் சொல்லுவோம். எங்க கொள்கையை சொல்றதுக்கு அவங்க அறிவிக்கிறது எதை சொல்லலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த நிலையில்தான் விஜய் யார், இந்துத்துவத்தின் பக்கமா திராவிடத்தின் பக்கமா, ஏதாவது சமூக நீதி குறித்து தெரியுமா, அவர் பேசுவாரா அப்படிங்கிற ஒரு குழப்பம் ஒரு பொதுவான அரசியல் பார்வையாளர்களிடம் இருந்தது. யாருடைய கைப்பாவையாக மாறப்போகிறார், எதுக்கு பயந்து வர்றார், யாருடைய ஓட்டுகளை பிரிக்க போகிறார், இவருக்கான அரசியலுங்கிறது என்ன மாதிரி இருக்கும், ஒரு பெரிய ஏ பொலிட்டிக்கல் கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காரோ அப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது neet எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு அரசியலை முதன்முறையாக பேசியிருக்கிறார். இதை பேசுவதற்கு இத்தனை ஆண்டுகாலம் ஆயிருக்கு. ஏன்னா காங்கிரஸ் பேசிருச்சு, இடதுசாரிகள் பேசிட்டாங்க, எல்லாரும் பேசிட்டாங்க. இந்த 7 ஆண்டுகளாக இத்தனை கொலைகள் இந்த நீட்டின் பேரில் நடந்திருக்கிறது. இவ்வளவு பெரிய போராட்டம் தமிழ்நாடு பண்ணியிருக்கு. தமிழ்நாடு தாண்டி அகிலேஷ் வரையும் neet எதிர்ப்பு உணர்வு வந்திருக்கு, ஷிண்டே வரையும் போயிருக்கு. இத்தனை போனதற்கு பிறகு விஜய் வந்து இப்போ neet எதிர்ப்புன்னு பேசியிருக்காரு. அவரை பேச வைத்திருப்பது தமிழ்நாடு தொடங்கி இந்தியா முழுவதும் நடைபெறுகின்ற neet எதிர்ப்பு போராட்டங்கள், அந்த உணர்வு, அந்த ஆன்டி பிஜேபி உணர்வு, அது வேற வழி இல்லாமல் இன்னைக்கு ஒரு பொலிட்டிக்கல் சர்வைவலாக தமிழ்நாட்டில் மாறி இருக்கனுடைய விளைவு தான் விஜய் போன்றவர்களே neet எதிர்ப்பு பேசுகிறாங்க. தொடர்ச்சியாக உங்கள் பொலிட்டிக்கல் சர்வைவலுக்காண்டியாவது இந்த மாதிரி சமூக நீதி விஷயத்தை பேசுங்க. ஏன்னா உங்களை நம்பி இருக்கின்ற கூட்டம் ஒரு அரசியலற்ற கூட்டம். அவங்களுக்கு அறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், அம்பேத்கர், திராவிட இயக்கம், நீதி கட்சினா என்ன, இந்துத்துவம்னா என்ன, இப்படி எந்த உணர்வும் கிடையாது. அதே சமயம் அவங்க பாய்சனும் கிடையாது. அவங்களுக்கு பாசிசம், மதவெறி இது எதுவுமே இல்லாமல் உங்க டான்ஸை பார்த்துட்டு வந்த ஒரு இளைஞர் குழந்தைகள் கூட்டம். அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்பாங்க. ஸோ ஒரு ஏ பொலிட்டிக்கலான ஒரு கூட்டத்துக்கு நீங்கள் தலைவராக இருக்கீங்க. நீங்கள் முதல் பொலிட்டிசைஸ் ஆகுங்க, அரசியல் கருத்துக்களை படிங்க, பெரியாரை படிங்க, தமிழ்நாடை பற்றி படிங்க, இந்திய அரசியலை படிங்க, ஈழ அரசியலை படிங்க. ஏன்னா உங்களுடைய திரைப்படங்களை பார்க்கும்போது உங்களுக்கு எந்த அரசியல் பார்வைங்கிறது ஒன்றுமே இல்லைன்னு தெரியுது. உங்களுடைய எல்லா படமுமே திராவிட இயக்க கருத்துக்களை, திராவிட கட்சியில் இல்லை, திராவிட இயக்க கருத்துக்களே உங்களுக்கு தெரியல. கச்சத்தீவு மீட்புன்னு என்னன்னு தெரியல. சர்க்கார் படத்தில் ரொம்ப அபத்தமாக வசனம் வச்சிருப்பீங்க. கச்சத்தீவு மீட்புக்கு இங்கே உள்ள 2 திராவிட கட்சிகள் தான் காரணங்கிறீங்க. ஒன்றிய பாஜக அரசையும் அங்கே சிங்கள பேரினவாதத்தையும் பேசுவதற்கு பயந்துக்கிட்டு இப்படி ஒரு வசனத்தை வச்சிருக்கீங்க. அப்போ டெல்லியை பேச நீங்கள் பயப்படுறீங்க, நல்லா தெரியுது. கச்சத்தீவு மீட்பு குறித்து எந்த அரசியல் வரலாறும் தெரியாமல் டயலாக் வச்சிருப்பீங்க. முல்லை பெரியாறு காவிரி பிரச்சனை குறித்தும் அரசியல் வரலாறு இல்லை, அதற்கு டெல்லி காரணங்கிற விஷயம் தெரியல உங்களுக்கு. சிங்கள பேரினவாதத்தை குறித்து என்னன்னு தெரியல. ஸோ எதற்குமே அரசியல் மூல காரணமாக அதனுடைய வரலாறு பின்னணி தெரியலங்கிறத அந்த அந்த ஒரு படத்தில் தெரிஞ்சிருச்சு. அடித்தட்டு மக்கள் இலவயங்கள் கொடுத்து தமிழ்நாடு முன்னேறி இருக்கு. சமூக அரசியல் வளர்ச்சி கல்வியில் முதன்மையாக தமிழ்நாடு இருக்கு. ஆனால் நீங்கள் வந்து இலவசங்கள் கொடுத்து கெடுத்துட்டாங்கன்னு அந்த அடித்தட்டு மக்களுக்கு செய்கிற சமூக மேம்பாடு திட்டங்கள் குறித்து அடிப்படை அறிவே இல்லாமல் அந்த படத்தில் போட்டு ஒட அப்படின்னீங்க. ஆனால் கார்ப்பரேட்களுக்கு ஆதரவாக அந்த படத்தில் நானே ஒரு கார்ப்பரேட் திருடன், நான் வந்து உங்கள் பிராண்டை ஒழிப்பேங்கிறீங்க. ஆனால் அடித்தட்டு மக்கள் வாங்குற பணத்தை வந்து இலவசம் வாங்கியிருக்க, உனக்கு வெக்கமால போட்டு ஒட்டடான்னு பேசுறீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வலதுசாரிகளின் கைப்பாவையாகவே உங்களுடைய திரைப்படங்கள் இருந்திருக்கே ஒழிய ஒரு சமூக நீதி, மொழி உணர்வு இது குறித்த ஒரு அடிப்படை பார்வையாக இதுவரையும் உங்கள் திரைப்படங்கள் தரல.
மேடையிலேயும் நீங்கள் அந்த மாதிரி பேசலை, ஒரு ப்ரெஸ் மீட்டு சந்திச்சது கிடையாது, ஒரு பிரச்சனை குறித்து நீங்கள் நேரடியாக பேசுனது கிடையாது. எல்லாம் அறிக்கை எழுதி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். சரி, அந்த அறிக்கை எழுதி கொடுத்தவங்க இதுவரை என்ன மாதிரி எழுதி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. இப்போ உருப்படியாக ஒரு சமூக நீதியின் பால் உண்மையிலே மாணவர்களின் மீது அக்கறை கொண்டு ஒரு இதை எழுதியிருக்கிறாங்க. ஸோ நீயா பேசியது அன்பே நீயா பேசியதுங்கிற மாதிரி ஆச்சரியமாக இருக்கிறது. முதன்முறையாக சமூக நீதி சார்பாக ஒரு அரசியல் உணர்வுடன் கூடிய ஒரு அறிக்கையை விஜய் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து இப்படி பேசுவாங்களான்னு பார்ப்போம். இப்படி பேசுவதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன? ஒன்லி பொலிட்டிக்கல் சர்வைவலா, இல்லை அவருக்கு உண்மையிலே அந்த கான்சியஸ் இருக்கா? மாநில உணர்வு, கல்வி சார்ந்த உணர்வு, ஒரு சமூக நீதி சார்ந்த உணர்வு இருக்காங்கிறத நம்ம போக போக தான் பார்க்கணும். எப்படியாக இருந்தாலும் தமிழ்நாடு neet எதிர்ப்புங்கிற அரசியலை அரசியலே பேசாத விஜயை கூட பேச வைத்திருக்கிறது. பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஷிண்டேவை கூட அரசியல் பேச வைத்திருக்கிறது, சமூக நீதி அரசியல். இந்தி பெல்ட்டில் இருப்பவர்களை கூட அகிலேஷ் யாதவ் போன்றவர்களை neet எதிர்ப்பு பேச வைத்திருக்கிறது என்பது neet எதிர்ப்பு அரசியலுக்காக போராடிய அரசியல் கட்சிகள், கல்வி செயற்பாட்டாளர்கள் கிடைத்த வெற்றியாகவே நான் பார்க்குறேன். ஸோ மற்ற சினிமா நடிகர்களும் இந்த மாதிரி உருப்படியான விஷயங்களை பேச ஆரம்பிங்க. உங்கள் ரசிகர்களிடம் கவர்ச்சியான டான்ஸு, இரட்டை இரத்த வசனம், இது மூலமாகவே ரசிகர்களை பைத்தியக்காரங்க மாதிரி வைக்காதீங்க. இந்த மாதிரி மாணவர்கள் பிரச்சனை, கல்வி உங்கள் படத்துக்கு தானே கைத்தட்டுறான், விசில் அடிக்கிறான். ஸோ அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இந்த மாதிரி neet எதிர்ப்பு, புதிய கல்விக் கொள்கை எதிர்ப்புன்னு பேசி தமிழ்நாட்டை காப்பாற்றுற வழியை பாருங்கிறத இந்த ஜீவா சினிமா மூலமாக நான் ஒரு வேண்டுகோளாகவே வைக்கிறேன். இந்த விஷயங்கிறது ஏதோ ஒரு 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 அரசியலுக்கு ஒரு என்ன சீன் போடுறதுங்கிற மாதிரி முடியாமல் தொடர்ச்சியாக பிற நடிகர்களும் பேசணும். அஜித் போன்றவர்கள் அவங்க அரசியல் இருக்காங்களோ இல்லையோ, தமிழ்நாட்டு ரசிகர்களை வச்சு தானே வாழ்றீங்க. இந்த மாதிரி மக்கள் பிரச்சனை, மாணவர்கள் பிரச்சனை குறித்து நீங்களும் ஒரு கருத்து சொல்லணும். ஏன்னா கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு நல்லா இருக்கிறீங்க. இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைக்காக பேசினா ஒன்றும் குறைஞ்சு போக மாட்டீங்க. இந்த மாதிரி விஷயங்களை சொல்லுங்கள். ஏன்னா உங்களை ஒரு ஒரு ஆளுமையாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஏ பொலிட்டிக்கல் கூட்டம் இருக்குது. அவங்களுக்கு கொஞ்சமாவது இந்த மாதிரியாவது இந்த விஷயங்கள் போய் சேருங்கிறது ஜீவா சினிமாவினுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது. இது போன்ற சினிமா குறித்த செய்திகள், உரையாடல்கள், நேர்காணல்கள் உங்களை தொடர்ந்து வரணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.